வணக்கம். உலகமெங்கும் பரவி இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முக்குலத்தோர் சமத்துவ கழகம் சார்பாக, அகம் ஃபவுண்டேஷன் சார்பாக, அண்ணன் ஃபார்வர்டு பிளாக் சார்பாக, பிஎம் நம்ம மறவர் கூட்டமைப்பு சார்பாக எங்களது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் அன்பிற்குரிய குலசை மு குமாரசாமி தேவர். தேவர் தந்த தேவர், கல்வி தந்தை வள்ளல் ஐயா பி கே மூ மூக்கையா தேவர் அவர்கள் நிறு- நிறுவிய முக்குலத்தோர் மக்களுக்கான இந்த பிஎம்டி என்று சொல்லக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கலை கல்லூரி மீட்புக்குழு விவகாரத்திலே உரிமை மீட்பு போராட்டங்கள் பல்வேறு நிகழ்ச்சியில் நடந்து கொண்டிருந்த சமயம் இங்கு உறுப்பினர் சேர்க்கை விஷயமாக நாங்கள் அனைவரும் வந்திருக்கிறோம். அனைவரும் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறோம். குடும்பம் குடும்பமாக நமது முக்குலத்தோர் மக்கள் இந்த கல்லூரிக்காக உறுப்பினராக சேர வந்ததில் எங்களுக்கு மகிழ்ச்சி. விரைவில் பல்வேறு விஷமிகளின் பல்வேறு சேட்டைகளுக்கு இடையில் இந்த கல்லூரியை முழுவதுமான முக்குலத்தோர் மக்களின் கைப்பிடிக்கு நாங்கள் கொண்டு வருவோம். அதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. ஐயா பசும்பொன் சித்தர் ஏழாம் படை முருகப்பெருமான் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களும், தேவர் தந்த தேவர் ஐயா மூக்கையா தேவரின் ஆசியும், வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இதய திடமும் எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எந்த புல்லுருவிகள் எவ்வளவு பணம் செலவழித்து இந்த கல்லூரியை சூறையாட நினைத்தாலும் அது நடக்காது. ஐயாவின் ஆசி அவர்களை சாதாரணமாக விட்டுவிடாது. வாழ்க தேவரினம், வளர்க முக்குலத்தோர் மக்களின் ஒற்றுமை. விரைவில் இந்த கல்லூரி பிஎம்டி கல்லூரி முக்குலத்தோர் மக்களின் கைகளில் முழுமையாக வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த்.